எமதர்மனிடமிருந்து தன் கணவனின் உயிரை மீட்ட பதிவிரதை சாவித்திரியின் கதை தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. ஒரு சமயம் மத்திர நாட்டை அஸ்வபதி என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அஸ்வபதி தம்பதியினருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாததால் சூரிய பகவானை வேண்டி ஒரு யாகத்தை வளர்த்தார். யாகத்தின் பலனாக அந்த தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு சாவித்திரி என்று பெயரிட்டு வளர்த்தார். சாவித்திரி மிகவும் புத்திசாலி, ஒழுக்கம், பண்பு ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கினாள். அவள் திருமண பருவத்தை அடைந்ததும் அவளுக்கு விவாகம் செய்து வைக்க எண்ணினார் அஸ்வபதி. ஆனால் சாவித்திரிக்கு யாரையும் மனதால் பிடிக்கவில்லை. இந்நிலையில் நாட்டை எதிரிகளிடம் இழந்த சால்வ நாட்டு மன்னர் துய்மத்சேனன் தன் மனைவியுடன் காடுறை வாழ்வு மேற்கொண்டிருந்தார். அவரின் மகன் சத்யவானும் தாய் தந்தையர்களுக்கு துணையாக இருந்தார். சாவித்ரி தன் மனதுக்கு பிடித்த ஒருவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஒரு சமயம் ஒரு காட்டுப்பகுதிக்கு வர நேரிட்டது. அங்கே மரம் வெட்டி கொண்டிருக்கும் அழகுமிகு இளைஞன் ஒருவரை பார்க்கிறாள். அந்த காட்டுப்பகுதியில் அவன் வயது மிகுந்த தன் பெற்றோர்களை கவனித்த விதம் அவள் மனதை கரைத்தது. மரத்தில் கூடு கட்டி வாழும் பறவைகளிடம் அவன் காட்டிய பரிவு அவளுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அவன் அழகு, அவன் தன் பெற்றோர்களிடம் காட்டிய அன்பு, பறவைகளிடம் காட்டிய பரிவு என மொத்தத்தில் அவனுக்கு அவளை பிடித்து போயிற்று. தன் தந்தை அசுவபதியிடம் வந்து கூறுகிறாள், தந்தையே, இன்று நான் ஒரு இளைஞரை சந்தித்தேன். அவன் மிகவும் அற்புதமானவன். அவனையே திருமணம் செய்து கொள்ள எண்ணுகிறேன் என்றதும் அசுவபதி மனம் மகிழ்ந்தார். தன் பெண் ஒருவரை விரும்புகிறாள் என்றால் அவன் வீரத்திலும் அன்பிலும் அழகிலும் சிறந்தவனாகவே இருக்க வேண்டும் என நினைத்தார். அவ்விளைஞனை யார் என்று தெரிந்து வர தனது சேவகனை அனுப்பினார். அவனும் அவ்விளைஞனை பற்றி விசாரித்ததில் அவன் சாலுவ தேசத்து மன்னரான துய்மத்சேனின் மகன் என்றும் அவன் பெயர் சத்தியவான் என்றும் எதிரிகளிடம் நாட்டை இழந்ததால் எதிரிகளால் நாடு கடத்தப்பட்டதில் அவர்கள் காட்டில் வசித்து வருகிறார்கள் என்றும் சேவகன் தெரிவித்தான்.
அச்சமயம் அங்கு வந்த நாரதரிடம் தனது மகள் விரும்பும் அசுவபதியின் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டினார். முக்காலமும் அறிந்த ஞானியான நாரதரோ, மன்னா, நீ நினைத்தது போல் சத்தியவான் மிகவும் நல்லவனே. ஆனால் அவனுக்கு அற்ப ஆயுசு, துர்மரணம் சம்பவிக்கும். இதனால் சாவித்திரியின் வாழ்க்கையானது கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே வேறு ஒரு இளவரசனை மணம் முடித்தால் நலம் என்று கூறி சென்று விட்டார். நாரதர் கூறியதை அசுவபதி தன் மகளான சாவித்திரியிடம் தெரிவித்தார். ஆனால் சாவித்திரியோ, அப்பா, அவரை நான் மனதார கணவனாக நினைத்து விட்டேன். அவர் இல்லையேல் எனக்கு திருமணமே தேவையில்லை என்று கூறவும், தனது பெண்ணின் விருப்பமே தனது விருப்பம் என்று எண்ணிய அசுவபதி சத்தியவானுக்கு சாவித்திரியை மணம் முடித்து தந்துவிட்டார். சாவித்திரி தன் அரண்மனையை விட்டு கணவன் சத்தியவானுடன் காட்டிற்கு சென்று வாழ்ந்து வரலானாள். இன்றிலிருந்து 12 மாதங்கள் முடியும் தருவாயில் சத்தியவான் இறந்து விடுவான் என்று நாரதர் கூறியதை சாவித்திரி தன் கணவனிடமோ அவனது பெற்றோர்களிடமோ கூறவே இல்லை. மாறாக ஒவ்வொரு நாள் பொழுது விடிந்ததும் இறைவனிடம் தன் கணவனின் ஆயுளை நீட்டிக்கும்படி மனதார வேண்டிக் கொள்வாள். விரதங்கள் பலவற்றையும் மேற்கொண்டாள். தன் வயது மிகுந்த மாமனார் மாமியாரிடம் மிகவும் பரிவாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டாள். இவளுடைய நற்பண்புகளைக் கண்டு மற்ற மூவரும் மனமகிழ்ந்தனர். இப்படியாக சந்தோஷமாக அவர்கள் மன வாழ்க்கை போய்க்கொண்டிருந்தது. சத்தியவான் இறப்பதற்கு இன்னும் 3 நாட்களே இருந்தன. அந்த 3 நாட்களும் சாவித்திரி சத்தியவானை கண்ணின் இமை போல் காத்து வந்தாள். அவன் எங்கு சென்றாலும் அவளும் அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தாள். இரவெல்லாம் உறங்காமல் கண்ணீர் மல்க உறங்கும் தன் கணவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சத்தியவானும் சாவித்திரியும் காட்டிற்கு மரம் வெட்டிச் சென்ற பொழுது சத்தியவான் தனக்கு மயக்கமாக இருக்கிறது என்று கூறி அவள் மடி மீது தலை வைத்து படுத்தான். சிறிது நேரத்தில் அவனது உடலில் உயிர் இல்லை என்பதை சாவித்திரி புரிந்து கொண்டாள். என்ன செய்வதென்று புரியாமல் அழுதாள், புலம்பினாள். திடீரென்று அவள் கண்களில் ஒரு காட்சி தெரிந்தது. ஆம், யமதர்மராஜா சத்தியவானின் உயிரை பறித்து கொண்டு கைகளில் பாசக்கயிறுடன் தனது வாகனமான எருமை மாட்டின் மீது ஏறிச் சென்று கொண்டிருந்தார். இதை கண்டதும் சற்றும் தாமதிக்காமல் சாவித்திரி அவரை பின்தொடர்ந்து சென்றாள். இதை கண்ட யமதர்மராஜாவுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஒரு பெண்ணின் கண்களுக்கு நான் புலப்படுகிறேன் என்றால் அவள் நிச்சயம் பதிவிரதையாகத்தான் இருக்க வேண்டும் என எண்ணியவர், பெண்ணே, என்னை தொடர்ந்து வரும் நீ யார் என்றார். சாவித்திரியோ, நான் சாலுவ தேசத்து அரசர் தீமத் சேனா மருமகள் என்றாள். சரி, எதற்காக என்னை பின்தொடர்ந்து வருகிறாய்? நீங்கள் கொண்டு செல்லும் உயிரானது எனது கணவருக்கானது. அதை திருப்பி தந்துவிடுங்கள், நான் சென்று விடுகிறேன் என்றாள். உடலில் இருந்து எடுத்த உயிரை திருப்பி தருவது தர்மமாகாது. ஆகவே நீ திரும்பி சென்று விடு. எது தர்மம்? தன் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய தர்மம் என்ன? இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய தர்மம் என்ன? பித்தர்களுக்கு ஆற்ற வேண்டிய தர்மம் என்ன? பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய தர்மம் என்ன என்று சக மனிதர்களும் செய்ய வேண்டிய தர்மங்களை பிட்டு பிட்டு வைத்தாள் சாவித்திரி. இதையெல்லாம் கேட்டதும் மகிழ்ச்சி அடைந்த யமதர்மராஜா, பதிவிரதையான உனக்கு ஒரு வரம் தருகிறேன். ஆனால் உன் கணவனின் உயிரை மட்டும் நீ கேட்கக்கூடாது. மற்ற எது வேண்டுமானாலும் கேள் என்றார். உடனே சாவித்திரி ஒரு கணமும் தாமதியாமல், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் யமதர்மரே, என்னுடைய மாமனாரின் சந்ததி அழியாமல் இருக்க வேண்டும். அவர் தம்முடைய எதிரிகளிடம் இழந்த நாட்டை மீண்டும் பெற்று நல்லாட்சி புரிய வேண்டும். அவரும் அவர் மனைவியும் தங்களுடைய முதுமை காலத்தை தங்களுடைய 100 பேரப்பிள்ளைகளோடு விளையாடி மகிழ்ந்திட வேண்டும். அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய அரசு சத்தியவானின் பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும். இந்த ஒரு வரத்தை மட்டும் தாங்கள் கொடுத்தால் போதும் யமதர்மரே என்று கேட்டுக்கொண்டாள். யமதர்மன் சாவித்திரியை பார்த்து அசந்து போனார். ஆஹா, இதெல்லாம் சத்தியவான் உயிரோடு இருந்தால் மட்டும்தானே சாத்தியமாகும். தன்னையே வென்றுவிட்ட பதிவிரதை சாவித்திரியின் அறிவும் அவள் கணவன் மீது கொண்டுள்ள மாறாத அன்பும் அவரை மெய்சிலிர்க்க வைத்தது. உன் கணவன் மீண்டும் உயிர் பெறுவான். உன் குழந்தைகள் அரசாழ்வர். உன் அன்பு மரணத்தை வென்றுவிட்டது. உண்மையான அன்பிற்கு முன்னால் மரண தேவனான நான் கூட ஆற்றலற்றவனாகிவிட்டேன் என்று பாராட்டினார். சத்தியவானை அவளிடம் ஒப்படைத்து சத்தியவான் சாவித்திரி இருவரையும் மனதார ஆசீர்வதித்து மறைந்து போனார்.